அன்புள்ளம் கொண்ட Play Tamil நண்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். பொதுவாக வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மேக்சிமம் நிறைய பேருக்கு வந்து நெகட்டிவாக இருந்திருக்கும். பல காரியங்களில் குழப்பங்கள் இருந்திருக்கும், காரியங்கள் போஸ்ட்பாண்ட் ஆகியிருந்திருக்கும். இங்கேருந்து வெளிநாடு போகணுன்னா தடையாக இருந்திருக்கும். வெளிநாட்டில் உள்ளவங்களுக்கு இங்கே இந்தியா வரணும்னா தடையாக இருக்கும். இல்லை இந்தியா வந்துடலாமா, வேலையை விட்டுடலாமா, வேலை மாற்றலாமா, இது மாதிரி வேலை சம்மந்தமாக இருக்கும். திருமண சம்மந்தமாக வந்து எவ்வளோ முயற்சி பண்ணுறோம் நடக்க மாட்டேங்குது, திருமண சம்மந்தமான முயற்சிகள் தள்ளி போயிட்டே இருக்கும். ஒரு சில பேருக்கு இடங்கள் விற்கலாம் வாங்கலாம்னா அது இது மாதிரி வந்து தடைகள் நிறையா இருக்கக்கூடிய வருஷமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருந்தது. நீங்கள் இவ்வளோ தூரம் சொல்கிறேன், நீங்கள் வந்து வேறு மாதிரி நம்ம பார்ப்போமே, வேறு மாதிரி பார்த்தோன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படிங்கிறது நியூமராலஜி எப்படி பார்த்தீங்கன்னா நாலு நாலு எட்டு, எட்டுன்றது சனி பகவானுக்குள்ளது. ஸோ இந்த வருஷம் வந்து எல்லாருக்கும் வம்பு வழக்குகள் தடைகள் பிரச்சனைகள் அப்படின்றது இந்த வருஷம் இருந்திருக்கும். அதே மாதிரி வந்து நீங்கள் தமிழ் வருஷத்தில் பார்த்தீங்கன்னா இது குரோதி வருஷம். குரோதம் அப்படின்னாலே எதிர்ப்பு அப்படின்னு வருது. எதிர்ப்பு, பழிவாங்கிற உணர்ச்சி, இதெல்லாம் வந்து நமக்கு குரோதம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ கிட்டத்தட்ட இந்த குரோதி வருஷம் வந்து ஆல்மோஸ்ட் நம்ம வந்து இப்போ சித்திரை மாதம் ஏப்ரலோட தமிழ் வருஷம் முடியாது. அதே மாதிரி ஆங்கில வருஷம் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுன்னு இருந்தது. ஸோ அது இந்த டிசம்பரோட முடியாது. எப்படி பார்த்தாலும் இந்த ரெண்டுக்குமே நெகட்டிவ் அஸ்பெக்ட்ஸ் தான் வருது. அதனால் வந்து இந்த வருஷம் மேக்சிமம் ப பல பேருக்கு வந்து காரிய தடைகள் பிரச்சனைகள் இதெல்லாம் இருந்திருக்கும். அதனாலையும் வந்து ஏன்னா அந்த கிரகத்தினுடைய சூழ்நிலைகள்லாம் மாறுது, எல்லாமே சேர்ந்து மாறும்போது ராகுகேதுக்குள்ள பலன்கள், குருவுக்குள்ள பலன்கள், சனிபகவானுக்குள்ள பலன்கள் எல்லாமே மாற போகிறது. ஸோ மாற்றம் நமக்கு கிடைக்கக்கூடிய வருஷமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருக்க போகிறது. இது வந்து புதன்கிழமை அன்னைக்கு நம்ம தொடங்குறது. அதனால் இந்த வருஷ மாற்றங்கள் வந்து ஒவ்வொருத்தருக்கும் நிச்சயமாக நல்லாயிருக்கும். இந்த வருஷ மாற்றங்கள் நல்லாயிருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அப்படின்றது ரெண்டு நாலு அஞ்சு நாலு ஒம்பது, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அப்படிங்கிறது வந்து டோட்டல் வந்து ஒம்பது வருது. ஸோ இது வந்து நல்ல விஷயமா இருக்கும். இந்த வருஷம் வந்து பல விஷயங்களை ஏற்றம் தரும். அன்புள்ளம் கொண்ட விருச்சிக ராசி அன்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். நம்ம அந்த விருச்சிக ராசி இந்த விருச்சிக ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள்னா விசாகம், அனுஷம், கேட்டை மூணு நட்சத்திரம் இருக்கு. இந்த விருச்சிக ராசிக்கு அதிபதி வந்து செவ்வாய். இது காலபுருஷ தத்துவத்தில் எட்டாவது வீடா இருக்கு. இந்த ராசியில தான் சந்திரன் வந்து நீசமாகிறார். ஸோ பொதுவாக வந்து இந்த ராசியை பொறுத்தவரை எப்படி இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்க போறோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருஷம், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வருஷம் ஓரளவுக்கு நல்லா இருந்த ராசிகள்ல இந்த விருச்சிக ராசி ஒன்று. ஓரளவு வந்து அவங்களுக்கு நல்லாவே இருந்ததுதான் சொல்லணும். ரொம்ப ரேராக ஒரு சில பேருக்கு குடும்ப சம்பந்தமான பிரச்சனைகளும் வேலை சம்பந்தமான பிரச்சனைகளும் இருந்திருக்கும்.
ஏன்னா வந்து உங்களுக்கு லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கேதுனால உங்களுக்கு அந்த மாதிரி பிரச்சனைகள் நடந்திருக்கும். இப்போ இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருஷத்தில் முதல்ல பிப்ரவரி மாதம் ஏழாவது வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் வந்து வக்ர நிவர்த்தி அடைகிறார். இப்போ ஏற்கனவே ஏழுல குரு பார்வை இருக்கிறதுனால இவங்களுக்கு ரெண்டு அஞ்சுக்கு அதிபதியாக இருக்கிறதுனால நல்ல க பலன்கள் நடந்து வந்துன்னு இருந்திருக்கும். அது வந்து இப்போ எல்லாம் போஸ்ட்போண்ட் ஆயிருக்கும். இப்போ வந்து பொதுவாக கல்யாணம் வந்து தள்ளி போயிருக்கும், குடும்பத்தில் ஒரு சில பிரச்சனைகள் ஏற்படும், நிலம் இடம் இது சம்பந்தமான விஷயங்கள் வந்து தள்ளி போயிருக்கும். இதெல்லாம் வந்து ஃபஸ்ட்டு இந்த பிப்ரவரி மாதம் குரு வக்ர நிவர்த்தி ஆன உடனே நடக்கும். அது மாதிரி பார்ட்னர்ஷிப்பு, தொழில் சம்பந்தமான விஷயங்கள் இதில் எல்லாத்துலேயுமே பாசிட்டிவாக தான் நடக்கும். இப்போ பிப்ரவரி மாதத்துக்கு அப்புறம் பிப்ரவரி மாதம் வரைக்கும் கொஞ்சம் வந்து தடங்களாக தான் இருக்கும். மார்ச் மாதம் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு நாலாவது வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் அஞ்சாவது வீட்டுக்கு போகிறார். நாலாவது வீட்டில் சனி பகவான் இருந்ததுனால வீடு இது சம்பந்தமான விஷயங்களில் பிரச்சனைகள் இருந்திருக்கும். இவங்களோட தாய்க்கு வந்து உடம்பு முடியாமல் இருந்திருக்கும். அது வந்து கொஞ்சம் சீரடையும், அது வந்து கொஞ்சம் நல்லா ஆகும். இவங்களோட தாய்க்கு வந்து உடல்நிலை வந்து கொஞ்சம் மேம்ப மேம்படும். அதே மாதிரி ராகு கேது வந்து இதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மார்ச் போக ஏப்ரல் போக மே மாதம் வந்து குரு வந்து பெயர்ச்சி அடைகிறார். குரு பெயர்ச்சி வந்து எட்டாவது வீட்டுக்கு போகிறது. உங்களுக்கு எட்டாவது வீட்டில் குரு போகிறதுனால இவங்களுக்கு வந்து அந்த மே, ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் இந்த நாலு மாதங்கள் வந்து உங்களுக்கு கொஞ்சம் பொருளாதார ரீதியாக தடையாக இருக்கும். பணங்காசுக்கு பிரச்சனையாக இருக்கும். பணங்காசு விஷயங்களை எதுலையான மாட்டிக்க வேண்டி வரும். இல்லை எதுவுமே லாக் ஆகிருக்கும், பணங்காசு லாக் ஆகி அவங்களுக்கு இப்போ ரொட்டேஷனுக்கு வராமல் இருக்கும். இந்த மாதிரியான விஷயங்களை அவங்க ஏதானும் இன்வெஸ்ட் பண்ணி அதில் மாட்டிக்கிற மாதிரி இருக்கும். இது மாதிரி ஏதான ஒரு விஷயத்தில் பணங்காசு வந்து மாட்டிக்கும். ஆனால் நீங்கள் கவலைப்பட வேணாம். அவர் வந்து அதிசாரமாக அவர் ஆகஸ்ட் மாதத்துக்கு மேலே வந்து கடகராசிக்கு போகிறார். டிசம்பர் வரைக்கும் அங்கே இருக்கார் அதிசாரமாக. அங்கே இருக்கும்போது திரும்ப குரு பார்வை வந்துடுது. ஸோ அதனால் அது ஒரு உச்ச வீடுன்றதுனால எல்லா விதமான பொருளாதார ரீதியாகவும் அது அது எல்லாமே கிளியர் ஆகிடும். அந்த டயத்தில் உங்களுக்கு எல்லாமே நல்லா இருக்கும். அதனால் பொதுவாக உங்களை பொறுத்தவரை கொடுத்து வச்சவங்கன்னு சொல்லணும். இந்த வருஷமும் உங்களுக்கு ஓரளவு நல்லா தான் இருந்ததுன்னு சொல்லணும். அது கடைசியில் ஒரு நாலு மாதம் தான் க பிரச்சனைகள். அடுத்த வருஷமும் உங்களுக்கு நல்லா தான் இருக்குது. அடுத்த வருஷத்தில் முதல் வந்து அஞ்சு மாதம் வரைக்கும் நல்லா இருக்கும். நடுவில் ஒரு ரெண்டு மூணு மாதம் மட்டும் கஷ்டமாக இருக்கும், கடைசியில் நல்லா இருக்கும். ஸோ இது மாதிரி ஜென்ரலாக வந்து உங்களுக்கு அது மாதிரி வேலை மாற்றங்கள் இருக்கும், உத்தியோக மாற்றங்கள் இருக்கும். வேலை பார்க்குறவங்கன்னு பார்ட்னர்ஷிப் அவங்களால நல்லதுக்கு நடக்கும், அவங்களும் கொஞ்சம் பிரச்சனைகள் வந்து நீங்கும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே நல்லபடியாக நடக்கும். அது மாதிரி திருமண சம்பந்தமான விஷயங்களை நல்ல முயற்சி எடுத்துகிட்டே இருங்க. கண்டிப்பாக வந்து இந்த வருஷம் திருமணம் வந்து இந்த ராசியை சேர்ந்தவங்க எல்லாருக்குமே நடக்கும்.
இதெல்லாம் வந்து ஜென்ரலாக வந்து வேலை பார்க்குறவங்களுக்கு உள்ளது, திருமணத்துக்கு உண்டான பலன்கள். அதே மாதிரி இந்த ராசியில் உள்ளவங்களுக்கு ஒரு சில பேருக்கு வந்து ஏற்கனவே பிரச்சனை ஆகி திருமண பந்தத்தில் ஏற்கனவே பிரச்சனை ஆகி பிரியிற அளவுக்கு போயிருக்கும். ஆனால் அது பிரச்சனை ஆகிட்டே இருக்கும், பிரியவும் இல்லாமல் பிரியறதுக்கு சரியான இது இல்லாமல் பிரச்சனை ஆகிட்டே இருக்கும். அவங்களுக்கு நல்ல முறையில் இவங்களுக்கு சாதகமாக நடந்து அந்த பிரிவினைகள் சுமூகமாக முடியும். அதுக்கு அடுத்து வந்து உங்களுக்கு மேரேஜுக்கும் ஏற்பாடு பண்ணலாம். ஏற்கனவே பிரிஞ்சவங்களுக்கு திரும்ப திரும்ப திருமண வாய்ப்புக்கும் நல்ல காலம் வருது. ஸோ இதெல்லாம் வந்து இந்த ராசிக்கு நடக்கக்கூடிய பலன்களாக இருக்குது. இந்த ராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு, அது குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு கொஞ்சம் மனக்கவலைகள் இருக்கும். இந்த காரியம் ஆவலையா, அந்த காரியம் ஆவலையா, அது எப்போ ஆகுமோ, அது எப்போ ஆகுமோன்னு சொல்லி கொஞ்சம் மனக்கவலைகள் இருக்கும். அந்த மனக்கவலை தவிர்த்து வேறு ஒன்றும் பெரிய லெவலில் பிரச்சனைகள் இல்லை. அது நல்லபடியாக நடக்கணுமே, இது நல்லபடியாக நடக்கணுமே அப்படின்ற மாதிரி ஒரு கவலைகள் இருக்கும். ரொம்ப ரேராக ஒரு சில பேருக்கு ஆப்ரேஷன்ஸ் ஏற்படலாம், ஆப்ரேஷன் பண்ண வேண்டிய சூழ்நிலைகள் வரலாம். இதுதான் வந்து குடும்ப பெண்களுக்கு. மாணவர்களை பொறுத்தளவில் அவங்களுக்கு படிப்பில் இருந்த தடைகள் எல்லாம் விலகி அவங்களுக்கு படிப்புக்கு நல்ல சூழ்நிலை ஏற்படுறது. அவங்க வந்து மேல் படிப்புக்கு வந்து சீட் கிடைக்கும். அது மாதிரியான அவங்க படிப்புக்கு நல்ல உகந்த காலமாக இருக்குது. ஸோ மாணவர்களுக்கும் இது நல்ல காலமாகவே தான் இருக்குது. ஆனால் பொதுவாக வந்து இந்த ராசியில் உள்ள யாருன்னு லவ் பண்ணிங்கன்னா காதலர்களுக்கு பிரச்சனைகள் வரக்கூடிய காலமாக இருக்குது. அதனால் அவங்க மட்டும் ஜாக்கிரதையாக இருக்கணும். பொதுவாக வந்து இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மிக மிக நல்ல பலன்களை கொடுக்கும். இந்த ராசியில் இருக்கக்கூடிய குரு உடைய நட்சத்திரம் விசாக நட்சத்திரத்தை உங்க உள்ளவங்களுக்கு நல்லா இருக்குன்னு சொல்லணும். ஏன்னா வந்து அவங்களுக்கு வந்து பொருளாதார ரீதியாக ஒரு சில தடைகள் அஞ்சாம் மாதத்துக்கு மேலே ஏற்படலாம். மற்றபடி அவங்களுக்கு எல்லாம் நல்லாவே இருக்குது. அதுக்கடுத்து இருக்கக்கூடிய அனுஷ நட்சத்திரங்கள். இந்த அனுஷ நட்சத்திரம் தான் இந்த காதல் அது மாதிரியான விஷயங்களில் சிக்கல் ஏற்படும். குடும்பத்தில் ஏற்கனவே கணவன் மனைவிக்கு இருந்த கருத்து வேறுபாடுகள் அதெல்லாம் வந்து ஏற்கனவே டைவர்ஸ் மாதிரி இருந்ததுன்னா அதெல்லாம் சுமூகமாக நடக்கும். ஏற்கனவே பிரிவினை ஏற்கனவே ஆயிருந்ததுன்னா புதுசாக கல்யாணம் பண்ணணும்னு முயற்சி பண்ணிங்கன்னா அதுவும் நடக்கும். ஸோ இதெல்லாம் அனுஷ நட்சத்திரக்காரங்களுக்கு நடக்கும். கேட்ட நட்சத்திரக்காரங்க பிஸ்னஸ் ரீதியாக அவங்களுக்கு இருந்தக்கூடிய தடைகள் அதெல்லாம் நல்லபடியாக நடந்துகிட்டு இருக்கும். பட் இருந்த போதிலும் நடுவில் கொஞ்சம் பிரச்சனை கான்ஃப்ளிக்ஸ் உண்டாயிருக்கும். பொருளாதார ரீதியாகவும் சரி, பிஸ்னஸ்லையும் சரி, அவங்க பார்ட்னர்ஸ்க்கு இடையில வந்து ஒரு சில கான்ஃப்ளிக்ஸ் இருக்கும். அதெல்லாம் வந்து பிப்ரவரி மாதம் தீர்வுக்கு வந்துடும். அதெல்லாம் நல்லபடியாக நடக்கும். அதனால் பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு எல்லாமே நல்லா தான் இருக்குது. அவங்களுக்கு இந்த விருச்சிக ராசின்றது கால எட்டாவது வீடு செவ்வாய் தான் அதிபதின்றதுனால பொதுவாக வந்து இந்த வருஷம் இந்த வருஷம் இவங்க வந்து வாராகியை வந்து வழிபட்டால் நல்லது. வாராகி அதுவும் வியாழக்கிழமை அன்னைக்கு இல்லாட்டினா வந்து ஒவ்வொரு மாதமும் வளர்பிறை பஞ்சமி அன்னைக்கு போய் வாராகியை வழிபட்டாங்கன்னா செல்வ வளம் பெருகும். அவங்களுக்கு பொருளாதார ரீதியாக நல்ல ஏற்றங்கள் இருக்கும், காரிய தடைகள் விலகும். இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப அவங்களுக்கு முக்கியமான விஷயமா இருக்குது. அதனால் இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் வாராகியை வழிபடுங்க. எல்லாருக்கும் வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மிக நல்ல வருஷமாக இருக்கணும்னு சொல்லி நானும் சுவாமியை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உங்களுக்கு நல்ல பலன்களை தரணும்னு சொல்லி உங்கள்கிட்ட இருந்து விடைபெறுகிறேன்.
எல்லாருக்கும் எனது இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.